Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் தான் செய்ய போகிறோம். இது வந்து கோயம்புத்தூரில் நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு ரெசிபி. இதை வந்து நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு நான் வீட்டில் வந்து எப்பயும் போல் சாப்பிட்றதுக்கு செய்கிற அரிசி தான் இது. பொன்னி புழுங்கல் அரிசி தான் இது. இது தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு டம்ளர் அரிசி, 3ல் ஒரு பங்கு வந்து துவரம்பருப்பு போட்டு ஒரு கால் ஹவர் ஊற வச்சு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இது வந்து கிராம் கணக்கில் பார்த்தா 300 கிராம் அரிசி, 100 கிராம் வந்து துவரம்பருப்பு போட்டிருக்கேன் இதில். இதுக்கு வந்து நம்ம தாளிப்புக்கு வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 25 சின்ன வெங்காயம் 1 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டு வந்து நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம தேவையான அளவு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம வந்து இதை குக்கர்லேயும் செய்யலாம், இது போல் பாத்திரத்துலேயும் செய்யலாம். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு நம்ம ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுடலாம். இதிலே வந்து 3 வரமிளகாய், இது பொரியட்டும் அந்த கடுகு. ஒரு பச்சை மிளகாய் ஒன்று போட்டுடலாம். இது வந்து நம்ம கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் போட்டுடலாம் இதுலேயே. இது வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லா டேஸ்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இதிலே வந்து கருவேப்பிலை, நம்ம நசுக்கி வச்ச பூண்டு போட்டுடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா சேர்ந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். இதிலே வந்து கட் பண்ணி வச்ச தக்காளி, இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இது வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி. இது வந்து நம்ம 2 டீஸ்பூன் போட்டுடலாம். தீ குறைவாக வச்சு இதெல்லாம் நல்லா ஒன்றா கலரி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து இதில் தேவையான அளவு நம்ம இப்போ தண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம இதில் வந்து 1 டம்ளர் அரிசியும் அரை டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக துவரம் பருப்பும் நம்ம எடுத்துருக்கோம். இதுக்கு வந்து நம்ம 4 டம்ளர் தண்ணி விட்டுடலாம். இதே நம்ம குக்கரில் செய்கிற மாதிரி இருந்தால் 3 டம்ளர் தண்ணி விட்டுட்டா சரியாக இருக்கும் இதோட அளவு. இப்போ நம்ம பாத்திரத்தில் செய்யறதால நான் 4 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுடலாம். இப்போ இது மூடி போட்டு நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ வந்து இந்த தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம அரிசியும் பருப்பும் போட்டு ஊற வச்ச இதை வந்து நம்ம இதிலே கொட்டிடலாம். இப்போ இதை நல்லா நம்ம கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு இது வந்து நம்ம மீடியம் சைஸ் தீயிலே நம்ம வைக்கணும். அதிகமான தீ போடக்கூடாது. இதிலே வந்து நம்ம வாசனைக்கு கொத்தமல்லி போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போ நம்ம இதை திறந்து பார்க்கலாம். இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா முக்கால் வாசிக்கு நல்லா கொஞ்சம் இழுத்துடுச்சு பாருங்கள். அரிசி நல்லா முக்கால் பாகம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம அடுப்பை வந்து ரொம்ப தீ கம்மியாக சிம்மிலே வச்சிடணும். வச்சுட்டு இதை அப்படியே நம்ம நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ ஒரு 12 நிமிஷம் வந்து நம்ம இதை சிம்மர்லேயே வச்சு வேக விட்டுட்டோம். பாருங்கள், இது நல்லா அரிசியும் பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஒரு பள பளன்ட்டு நல்லா வெந்திருக்கு. சூப்பரான கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.